Akilam News நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலான புதிய கருத்து கணிப்பின் பிரகாரம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னணி வகிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையின் முன்னணி கருத்து கணிப்பு நிறுவனம் ஒன்றினால் முன்னெடுக்கப்பட்ட ஆய்வு மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. நம்பர்கள்.lk என்ற நிறுவனம் இந்த கருத்து கணிப்பு தகவல்களை வெளியிட்டுள்ளது. இதன்படி ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு 43.4% ஆதரவு காணப்படுவதாக எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது. 29% ஆதரவுடன் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க இரண்டாம் இடத்தினை வகிப்பதாக எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவிற்கு 26.2% ஆதரவு காணப்படுவதாக மேலும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கோட்டபாய ராஜபக்ச பெற்றுக்கொள்ளக்கூடிய வாக்குகள் தொடர்பில் இந்த நிறுவனம் சரியான எதிர்வு கூறல்களை வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தனியார் துறை மற்றும் அரசு ஊழியர்களுக்கு வாக்களிப்பதற்காக விடுமுறை அளிக்குமாறு அனைத்து நிறுவனங்களையும் பெப்ரல் அமைப்பு கேட்டுக்கொண்டுள்ளது. இதற்கமைய விடுமுறை வழங்காத நிறுவன தலைவர்களின் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு 2 லட்சம் ரூபாய் அபராதம் மற்றும் ஒரு மாத சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன் ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். இதுபோன்ற சம்பவங்கள் பதிவாகும் பட்சத்தில் தேர்தல் ஆணையத்திடம் முறைப்பாடு செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்துக்குள் வாகன இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டு இறக்குமதிக்கான அனுமதி வழங்கப்படும் என்று அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். இந்த தீர்மானத்திற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக தனது எக்ஸ் தளத்தில் இட்டுள்ள பதிவில் அமைச்சர் அலி சப்ரி குறிப்பிட்டுள்ளார். அந்நிய செலாவணி கையிருப்பில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் மற்றும் ரூபாவின் பெறுமதி வலுவடைந்து வருகின்றமை போன்ற காரணங்களால் இவ்வாறு வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்படவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி அடுத்த வருடம் பிப்ரவரி மாதத்துக்குள் அனைத்து வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளையும் நீக்க அமைச்சரவை தீர்மானித்துள்ளதாக அமைச்சரின் எக்ஸ் பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள கட்டுப்பாட்டாளரை நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இ-விசா முறை தொடர்பாக உயர் நீதிமன்றம் வழங்கிய இடைக்கால உத்தரவை நடைமுறைப்படுத்தாத தொடர்பாக சமர்ப்பிக்கப்பட்ட மனுவை பரிசீலித்த பின்னர் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களான எம்.ஏ. சுமந்திரன், ரவூப் ஹக்கீம் மற்றும் பாட்டலி சம்பிக்க ரணவக்க ஆகியோர் சமர்ப்பித்த அடிப்படை உரிமை மீறல் மனுக்களை பரிசீலித்த உயர் நீதிமன்றம் இ-விசா முறையை அமல்படுத்துவதை தடுக்கும் உத்தரவை அண்மையில் பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கேசா விதானகேவை கைது செய்யுமாறு பிடியாணை பிறப்பித்துள்ளது. குறித்த உத்தரவானது நேற்றைய தினம் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டுள்ளது. கொள்ளுப்பிட்டியில் கடந்த 2018ஆம் ஆண்டு நடைபெற்ற குறித்த ஆர்ப்பாட்டத்தின் போது சட்டத்தரணி மேஜர் அஜித் பிரசன்னவை தாக்கிய குற்றச்சாட்டின் பேரில் கொள்ளுப்பிட்டி காவல்துறையினரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதற்கமைவாக தீர்வை பதிவு செய்வதற்காக நேற்றைய தினம் வழக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போது சந்தேக நபரோ அல்லது உத்தரவாததாரரோ நீதிமன்றில் முன்னிலையாகாமை தொடர்பில் அவதானம் செலுத்திய நீதிமன்றம் கேசா விதானகே தொடர்பில் குறித்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. அரிசியின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். கதிர்காமம் மற்றும் திஸ்ஸமகாராம உள்ளிட்ட பிரதேசங்களில் உள்ள மக்களே இவ்வாறு கருத்து வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் நெல் அறுவடை ஆரம்பிக்கப்பட்டுள்ள போதும் அரிசியின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மக்கள் அதிகம் பயன்படுத்தும் சிவப்பு அரிசி ஒரு கிலோ 210 ரூபாய்க்கும் மற்றும் ஒரு கிலோ வெள்ளை அரிசி 220 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் நெல் அறுவடை காலத்தில் கடந்த காலங்களில் அரிசியின் விலை ஓரளவு குறைந்தாலும் இம்முறை ஒருவித சதியால் விலை உயர்வு ஏற்பட்டுள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவின் போது கையடக்க தொலைபேசிகளை எடுத்து செல்வதை தடை செய்ய தேர்தல்கள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த தீர்மானமானது ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கும் மற்றும் வாக்காளர்களுக்கும் செல்லுபடியாகும் என ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் ஜனாதிபதி வேட்பாளர்கள் வாக்களிக்கும் போது புகைப்படங்கள் மற்றும் காணொலிகளை எடுக்க வாய்ப்பிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தபால் மூல வாக்களிப்பின் போது கையடக்க தொலைபேசிகளை எடுத்துச் செல்ல அனுமதித்தமையினால் ஏற்பட்ட அசம்பாவிதங்களின் அடிப்படையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக பலரை ஏமாற்றிய பெண் முகவர் ஒருவர் தப்பி செல்லும் போது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டுக்கு வேலைக்கு அனுப்புவதாக கூறி 10 இளைஞர் யுவதிகளிடமிருந்து 60 லட்சம் ரூபாய் பெற்றுள்ளார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவரான குறித்த பெண் நேற்று காலை கட்டுநாயக்க விமான நிலைய போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக ஏமாற்றப்பட்ட இளைஞர் யுவதிகள் விமான நிலையத்துக்கு சென்ற நிலையில் அவர்களின் ஆவணங்களுடன் அவர் தப்பி செல்ல முயன்றதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
மொனராகலையில் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபட்டவர்கள் மீது கும்பல் ஒன்று தாக்குதல் மேற்கொண்டுள்ளது. தாக்குதலில் 4 பேர் காயமடைந்துள்ள நிலையில் புத்தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தேர்தல் பிரச்சார நடவடிக்கையை முடித்துக் கொண்டு பஸ்ஸில் பயணித்துக் கொண்டிருந்த போது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மொனராகலையில் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளரான அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆதரவாக நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களே தாக்குதலுக்குள்ளாகியுள்ளனர். சுற்றுலா செல்வதற்காக கலகா பிரதேசத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் 4 பேர் பயணித்த முச்சக்கர வண்டி பாதையை விட்டு விலகி வீடொன்றின் மீது வீழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மூவர் காயமடைந்த நிலையில் கலகா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த விபத்தில் கலகா வெதகெட்ட கிராமத்தைச் சேர்ந்த உடுதெனிய கெதர கவிந்துரஷான் பிரேவன்ச என்ற 24 வயது இளைஞரை உயிரிழந்துள்ளார். கலகா பிரதேசத்தைச் சேர்ந்த 11 பேர் அடங்கிய இளைஞர்கள் குழுவொன்று திருகோணமலைக்கு சுற்றுலா செல்லும் நோக்கில் வேன் ஒன்றினை ஏற்பாடு செய்துள்ளனர். மேற்படி குழுவினருடன் இணைந்து கொள்வதற்காக நேற்று அதிகாலை கலகா நகரில் இருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள வெதகட்ட பிரதேசத்திலிருந்து முச்சக்கர வண்டியில் நகரை நோக்கி பயணித்த சந்தர்ப்பத்திலேயே குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த வருடத்தின் முதல் 8 மாதங்களில் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் 1229 மில்லியன் ரூபாய் வருமானத்தை ஈட்டியுள்ளது. கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இது 28.5% வளர்ச்சி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரத்கம விஜயரத்ன மாவட்டத்தில் முச்சக்கர வண்டியொன்று புகையிரதத்துடன் மோதி ஏற்பட்ட விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். ரத்கம விஜயரத்ன மாவத்தை புகையிரத கடவையில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். நுவரெலியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நுவரெலியா ராகலை பிரதான வீதியோரத்தில் சமகில் காட்டு பகுதியில் தூக்கில் தொங்கிய நிலையில் பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டது. நேற்று மாலை அயலவர்கள் வழங்கிய தகவலை அடுத்து அந்த பகுதிக்கு போலீசார் சென்று பார்வையிட்ட போது மரம் ஒன்றில் தூக்கிட்டவாறு பெண்ணொருவர் சடலமாக காணப்பட்டார். தேவாலதென்ன கலககம கக்கல பகுதியைச் சேர்ந்த 28 வயதான இளம் பெண்ணை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டார். இது தொடர்பில் நுவரெலியா போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ரத்மலானை புகையிரத நிலையத்துக்குள் அத்துமீறி நுழைந்த 2 திருடர்களின் கத்திக்குத்துக்கு இலக்காகி ரயில்வே பாதுகாப்பு பிரிவின் உப பரிசோதகர் ஒருவர் காயமடைந்துள்ளதாக கல்கிசை போலீசார் தெரிவித்தனர். ரத்மலானை புகையிரத நிலையத்துக்குள் அத்துமீறி நுழைந்த திருடர்கள் இருவர் ரயில் பெட்டிகளின் உதிரி பாகங்களை திருடி செல்ல முயன்றபோது அதனை அவதானித்த ரயில்வே பாதுகாப்பு பிரிவின் உப பரிசோதகர் ஒருவர் திருடர்களை பிடிக்க முயன்றுள்ளார். இதன்போது ரயில்வே பாதுகாப்பு பிரிவின் உப பரிசோதகர் ஒருவர் திருடரின் கால்களை இறுக்கமாக பிடித்துக் கொண்டுள்ளார். பின்னர் அந்த திருடர்கள் இருவரும் ரயில்வே பாதுகாப்பு பிரிவின் உப பரிசோதகரை கத்தியால் குத்தி காயப்படுத்தி அங்கிருந்து தப்பி செல்ல முயன்றபோது ரயில்வே பாதுகாப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு கல்கிசை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய காலை நேர தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள Akilam News ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.